நம்ம இன்று ஜோதிட துளிகளில் என்ன பேச போகிறோம் என்று பார்க்கும்பொழுது, அதாவது எல்லாருக்குமே வந்து ஜோதிடத்தில் நிறைய வகையான விஷயங்கள்லாம் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கிளி ஜோசியத்துலேருந்து பீச்லலாம் பார்க்கக்கூடிய ஜோதிடம், அந்த விஷயங்கள், டேரட் கார்ட்ஸ், இப்படி ஒவ்வொரு விதத்தில் நிறைய ஜோதிட வகைகள்லாம் வந்திருக்கு. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ கைரேகை சாஸ்திரம்னு நம்ம பார்க்குறோம்ல, அது மாதிரி விஷயங்கள், அப்புறம் மச்ச சாஸ்திரம், இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நம்ம ஜோதிடத்தை பற்றி பேசலாம் நம்ம நிகழ்ச்சியில். ஆனால் இப்போ நம்ம இப்போ பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஜாதகத்தை வைத்து இந்த பெயர் கொண்டவங்க நமக்கு எதிரிகள் ஆவாங்க, இந்த பெயர் கொண்டவங்க நமக்கு நண்பர் ஆவாங்க அப்படின்ற விஷயத்த ஜாதகத்தை வைத்தே நம்ம சொல்ல முடியுங்க. இது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம்னு வச்சுங்களேன், உங்களுக்கு என்னப்பா குமாரால பிரச்சனையா அப்படின்னா, ஆமாங்க அவரால் தாங்க பெரிய பிரச்சனை வந்திருக்கு, இப்போ கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டுருக்காங்கன்னுவாங்க. ஒரு சிலருக்கு சரி உங்களுக்கு இந்த பேரில் இருக்கவங்க தான், அதாவது சொல்லுவாங்களே நிலா சம்மந்தப்பட்ட பேர் இருக்குன்னுவாங்க, மதி, சந்திரா, இது மாதிரி பேரில் வந்து யாராவது உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவானா ஆமாங்க அப்படின்வாங்க. என் ஒய்ஃப் பேரே மதிதாங்க அப்படின்வாங்க, அதாவது சந்திரமதி, இது மாதிரி பேர்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, இருக்குது. அதே மாதிரி வந்து உங்களோட கணவர் பேர் வந்து என்னவா சந்திரனா அப்படின்னா சந்திரசேகருங்கன்னுவாங்க. இதெல்லாமே வந்து ஒரு ஜாதகத்தை வைத்து கூட நம்ம பேரை வச்சு சொல்ல முடியுங்க. இந்த பெயர் கொண்டவங்க நமக்கு ஆகாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அவங்ககிட்ட நம்ம கொஞ்சம் கவனமாகவே இருக்க முடியும். கரெக்டாக அப்படின்னா அதுக்கு வந்து அவங்கவுங்க ஜாதகத்தை வச்சு தான் சொல்ல முடியுமே தவிர சும்மா மேலோட்டமாக நிறைய பேர் வந்து இப்போ இந்த நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறவங்களாம் எனக்கு மீனராசி எப்படி இருக்குங்க, எனக்கு கடகராசி எப்படி இருக்குங்கன்றது பொதுவான பலன்கள் தான் நம்ம டிவிலேயே பேசியிருக்கோம். தினமும் வந்து அனுதினமும் நம்ம ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கு உண்டான பலன்களை நம்ம சொல்கிறோம். ஆனால் குறிப்பாக எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்றதான் முக்கியம். எல்லா கடகராசிக்கும் வந்து நல்லா இருக்குமா அப்படின்னா இருக்காது. ஒருத்தருக்கு வந்து 20 வயசுல கல்யாணம் ஆயிருக்கும், ஒருத்தருக்கு 40 வயசுல கல்யாணம் ஆயிருக்கும், ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்காமலே இருப்பாங்க. வெறும் ராசி தத்துவத்தை மட்டும் நம்ம வைத்துக்கொண்டு சொல்லக்கூடாதுங்க. அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். அதன்படி பார்க்கறச்ச நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இந்த பெயர் கொண்டவர்கள் நமக்கு நல்லது செய்வாங்க, கெட்டது செய்வாங்கன்ற விஷயங்கள்லாம் வந்து அவங்கவுங்க ஜாதகத்தின் லக்னம், சந்திரனுடைய அடிப்படை ராசி மற்றும் அவருடைய எந்தெந்த ஸ்தானத்தில் என்ன கிரகங்கள் இருக்குது, இதெல்லாம் ஒட்டி தான் ஒரு பலன் சொல்லுவாங்களே தவிர மேலெழுந்த வாரியாக நம்ம வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு யாருங்க எதிரி அப்படின்லாம் கேட்கவே கேட்காதீங்க. ஏன்னா நிகழ்ச்சி பார்க்க பார்க்க நிறைய பேர் ஃபோன் பண்ணுவீங்க. பண்ணிங்கன்னா இந்த விஷயம் தான் நிறைய பேர் கேட்குறீங்க. என்ன விஷயம்னா, உடனே அதாவது இப்போ கடகராசி பேசிகிட்டு இருப்போம், டக்குன்னு மீனராசியை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேட்குறீங்க.
உங்களுக்கு அந்த ராசி பலன்களே வந்துடுது இல்லையா? அதே மாதிரி தாங்க இப்போ ஒரு விஷயங்கள் இப்போ நான் சொல்கிறேன்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதற்குண்டான இந்த வாட்ஸ்அப் நம்பர்லாம் நம்ம போட்டிருக்கோங்க. அதில் உங்கள் ஜாதகத்தை வந்து அனுப்புங்க. அதுக்கப்புறம் நம்ம பலன் சொல்ல முடியுங்க. ஏன்னா எல்லா ஒரே மாதிரி இருக்காது எல்லா ராசிகள். இப்போ உதாரணமாக ஒரு கன்னிராசினா எல்லா கன்னிராசி அன்பர்களுக்கும் ஒரே மாதிரியான வாழ்க்கை கிடையாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்களுடைய உருவங்கள் வேறு, அவங்களுடைய உயரம் வேறு, அவங்களுடைய உடல் பருமன் வேறு, அதே மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை நிலை வேறு அப்படின்னு இதெல்லாமே வந்து ஜாதகம், அதாவது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் அவங்கவுங்க பிறந்திருக்காங்க, அவங்களுடைய வாழ்க்கை நிலையும் நடந்துட்டுருக்கு. ஒரு சிலருக்கு ரொம்ப அருமையான ஒரு காலகட்டமாக இருக்கும் ஒரு கன்னிராசி அன்பர்களுக்கு, இன்னொரு கன்னிராசி அன்பர்களுக்கு சுமாராகத்தான் இருக்கும். அதனால் வந்து மேலெழுந்த வாரியாக நம்ம வந்து பலன் சொல்லக்கூடாது அப்படின்றது முதல்ல தெரிஞ்சுங்க. அதே மாதிரி நான் இப்போ சொன்ன பெயர் ஜோதிடம் சொன்னேன் இல்லையா, பெயர்னா வந்து நாம நட்சத்திரம் இது இருக்கு இல்லையா, இந்த பேருக்குண்டான நட்சத்திரம் சொல்லிட்டு சொல்லுவாங்க ராசி, அது கிடையாதுங்க. பேர் ஜாதகம் அப்படின்றது எப்படின்னா உங்கள் ஜாதகத்தை வச்சுக்கொண்டு உங்களுக்கு யார் வந்து நண்பர் ஆவார்கள், அவங்க யார் நமக்கே எதிரி ஆவாங்க. அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை வைத்துக்கொண்டு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து இந்த நண்பர்கள்லாம் சேர்க்கைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி நமக்கு வந்து வாழ்க்கையில் என்ன செய்யலாம் அப்படின்றதுக்கு, யார் கூட பார்ட்னராக இருக்கலாம் அப்படின்றதுக்கும் ஜாதகத்தை வைத்துக்கொண்டே அந்த பெயர் வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியும். அது வந்து ஒரு சிஸ்டம் சொல்லலாம். அதுவும் நான் கற்றுருக்கேன், அதை பற்றியும் எனக்கு தெரியும். அதை வச்சு நம்ம பார்த்து உங்களுக்கு சொல்லலாங்க. இது மட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பேசிகிட்டே வரலாம். இன்று வந்து நம்ம இந்த பெயர்கள் பற்றி பேசும்பொழுது ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா மணிகண்டன்ற பெயர் இருக்கும், சுப்பிரமணியம்ன்ற பெயர் இருக்கும், முருகர்ன்ற பெயர் இருக்கும். இவங்களாம் வந்து ரொம்ப நண்பர் ஆவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படின்னும்போது ஒரு ஜாதகத்தில் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து இவங்களே எதிரியான பெயராகவும் மாறிடுவாங்க. அவங்க இந்த பெயருக்கு வந்து ஒத்து வர மாட்டாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சொல்லுவாங்களே, எல்லாரும் எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்க முடியாதுங்க, எல்லாரும் எல்லாருக்கும் கெட்டவங்களாகவும் இருக்க முடியாது. இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குங்க. ஸோ நம்ம இதெல்லாம் நம்ம பார்த்து கரெக்டாக பேசணும் தான் முக்கியமே தவிர ஏனோ தானோன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து முடிவெடுக்கக்கூடாதுன்றது தான் என்னோடய வாக்குவாதம். அது மட்டுமின்றி பார்த்திங்கன்னா இந்த பெயரியல் இதில் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் பரிகாரங்களும் இருக்குது. சில விஷயங்கள் என்ன மாதிரியான பரிகாரங்கள்னா ரொம்ப சிம்பிளான பரிகாரங்கள் உங்கள் ஜாதகத்தை வைத்துக்கொண்டு அதற்கு என்ன செய்யலாம் தீர்வு வந்து எளிமையான பரிகாரங்கள் தான். அதுவும் வந்து இப்போ ஒரு பிரச்சனைன்னு ஒரு விஷயம் தான் நிச்சயமாக அது ஒரு தீர்வுன்னு ஒன்று இருக்கும். அது என்ன மாதிரியான தீர்வு வகைகள், ஒரு சிலர் வந்து கோவிலுக்கு போக சொல்லுவாங்க, ஒரு சிலர் வந்து வீட்டில் ஹோமம் செய்ய சொல்லுவாங்க, ஒரு சிலர் வந்து ராசி கற்கள் இருக்கு இல்லையா அதை அணிய சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்துலேயும் ஒவ்வொரு விஷயம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான பரிகார முறைகள்லாம் இருக்குங்க. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக இந்த கோவிலுக்கு தான் சென்றாக வேண்டும்ன்ற ஒரு சில பேருக்கு இருக்கும். அதுவும் நான் சொன்னது எல்லாமே வந்து அவங்கவுங்க ஜாதகத்தை வைத்து கொண்டு தான் சொல்ல முடியுமே தவிர ஏதோ தானோ வந்து மேலெழுந்த வாரியாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க அவங்க நல்லாயிருக்கும் அப்படின்றது கிடையாது. எல்லாருக்கும் எல்லா கோவிலும் வந்து செட் ஆகாது. அது ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க. எல்லாரும் நினச்சிட்டு இருக்கீங்க நமக்கு வந்து இப்போ திருப்பதி போயிட்டால் நமக்கு காசு கிடைக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. எல்லாரும் திருப்பதி போயிடுவாங்களே அப்படிலாம் கிடையாது. ஒரு சிலர் திருப்பதி போயிட்டு வந்து கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். ஸோ அப்படின்னா இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்க்குறச்ச அவரவர் ஜாதகப்படி தான் நம்ம வந்து இந்த குலதெய்வங்கள் எடுக்கிறது. அதே மாதிரி அவரவர் ஜாதகப்படி தான் நம்மளுடைய எந்த கோவில் நமக்கு செட் ஆகுன்ற ஒரு விஷயம். அவரவர் ஜாதகப்படி தான் எந்த பெயர் வந்து கொண்டவர்கள் நமக்கு ஒரு நண்பராக இருப்பார்கள், எதிரிகளாக இருப்பாங்கன்ற விஷயம் எல்லாமே வந்து ஜாதகத்தை வைத்து தாங்க சொல்ல முடியும். எதுக்கு இந்த பதிவு என்று கேட்டீங்கன்னா, நிறைய பேர் வந்து வெறும் ராசி பலன்களை மட்டும் வைத்துக்கொண்டு முடிவெடுக்கக்கூடாது. அவங்கவுங்க ஜாதகத்தை வைத்தும் நம்ம வந்து நிச்சயமாக இப்போ ஒரு தனிப்பட்ட ஒருத்தவங்க வந்து உதாரணமாக சொல்கிறேன், நான் வந்து சொந்த தொழில் செய்யலாமா அப்படின்னு ஒரு எண்ணங்கள் நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் அவங்க வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. அது மாதிரி எனக்கு வந்து சொந்த தொழில் செஞ்சால் நல்லா வருவேனா அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. கடைசியில் பார்த்தா உங்களுக்கு சொந்த தொழில் உங்களுக்கு ஒத்து வராது, வேலைக்கு போகக்கூடிய ஒரு யோகம் இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் செய்தால்தான் மிக சிறப்பாகவே இருக்கும் அவங்களுடைய வாழ்க்கை நிலை. அதெல்லாமே வந்து எதன் மூலியமாக சொல்ல முடியும்னா இது மாதிரி ஜோதிட ஜாதகங்கள் பார்த்து அவர்கள் அவருக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்த்து தான் நாம் தீர்மானிக்க முடியுமே தவிர மேலெழுந்த வாரியாக இந்த ராசிக்காரங்க வந்து பொதுவாக சொந்த தொழில் செய்யுங்க அப்படின்லாம் சொல்கிறாங்களா, அதெல்லாம் தப்பான ஒரு விஷயம். ஜாதக கட்டத்தை அனுசரிக்காமல் எந்த ஒரு பலனையும் நீங்கள் பார்க்கக்கூடாதுங்க. இது எதற்காக இந்த பதிவு என்று பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து இந்த விஷயங்கள் தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து பொதுவாக மேலோட்டமாக அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை மட்டும்தான் அவங்க எடுத்துக்கிறாங்களே தவிர இந்த விஷயங்களை பற்றி யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எளிமையான பரிகாரங்கள் சொன்னோம் இல்லையா, அது ஒரு சிலர் வந்து ஹோமங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும். ஒரு சிலர் வந்து இந்த கோவிலுக்கு இந்த இடத்துக்கு இந்த நேரத்தில் இந்த திதியில் போயிட்டு வந்தால் மிக சிறப்பாக இருக்கும். எல்லாரும் ஒரே நாளில் போயிட்டு வந்தீங்கனாலும் ஒர்க் அவுட் ஆகாதுங்க. அதற்கும் நாள் கிழமை இதெல்லாம் இருக்குது. இந்த கோயிலுக்கு போயிட்டு இந்த நாளில் போயிட்டு பரிகாரங்கள் பண்ணணும். ஏதோ ஒரு தினமாக ஏதோ ஒரு விதமாக கோயிலுக்கு போயிட்டு வர சொன்னாங்களேன்னு சொல்லிட்டுலாம் போகக்கூடாதுங்க. அதே மாதிரி ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் டைரெக்டாக நம்ம வீட்டுக்கு வந்துடணுமே தவிர இன்னும் ரெண்டு கோயிலுக்கு போயிட்டு வர்றது இந்த அந்த மாதிரி சுற்றுலா கிடையாது. பரிகாரம்ன்றது வேற, சுற்றுலான்றது வேற. சுற்றுலான்றது எந்த கோயிலுக்கு வேணால் போயிட்டு வரலாம். பரிகாரம் என்று பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த தேவைக்காக, இந்த பிரச்சனைக்காக, இந்த கிரகத்தின் தொல்லை நமக்கு நீங்குவதற்காக அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது தான் நம்ம இந்த பரிகார விஷயமே நம்ம எடுத்துக்கிட்டோங்க. அதனால் வந்து நம்ம வந்து ஏனோ தானோன்னு நம்ம பரிகாரங்கள் செய்தால் நிச்சயமாக அது உங்களுக்கு பலனை தராது. இவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கனால நமக்கு ஒர்க் அவுட் ஆகுன்றதுலாம் நிச்சயமாக ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ அதனால் நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு விஷயமா வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம அவங்கவுங்க ஜாதகத்தை நமக்கு அனுப்பிச்சிங்கன்னா தான் நம்ம பார்த்து கரெக்டாக சொல்ல முடியுமே தவிர வெறும் ஒரு ராசியை வைத்துக்கொண்டு நம்ம எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாதுன்றது விஷயத்த தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஜோதிடம் இருக்கு இல்லையா, ஜோதிடம் ஜாதகம் என்கிட்ட இல்லை இல்லை நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன் ஜாதகம் இல்லை? அதெல்லாம் எல்லாருக்குமே ஜாதகம் இருக்குங்க. எப்படின்னா நம்மகிட்ட எழுதி வச்சது தொலைஞ்சு போயிருக்கலாம், அது ஒரு சிலருக்கு இருக்கும். ஆனால் எழுதி வச்சு தொலைஞ்சாலுமே நம்ம ஜாதகத்தை திருப்பியும் பெற முடியும். எப்படி பெற முடியும் அப்படின்னு பார்க்குறச்ச, உங்களுடைய பிறந்த நேரம் இருக்குல்ல, அது இருந்தால் போதும், பிறந்த தேதி இருந்தால் போதும், பிறந்த ஊர் இருந்தால் போதும், இன்று ஒரு நொடியில் உங்களுடைய ஜாதகங்கள் வெளியே வந்துடும். காரணம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய டைம் டேட்டு ஊர் தெரிஞ்சிருந்தால் போதுங்க. அதே மாதிரி பிள்ளைகளுக்கு வந்து ஜாதகம் எழுதி வைக்கிறீங்களோ இல்லையோ, அவங்கக்கிட்ட குழந்தைகிட்ட சொல்லி வைங்க, உன்னோட நேரம் இந்த இந்த டேட்டில் தான் நீ பிறந்த, இத்தனை மணிக்கு தான் நீ பிறந்தன்றது தெரியும். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ ஜாதகம் பார்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அவங்கக்கிட்ட கேட்டால் எனக்கு ஜாதகம் இல்லைங்கன்னு. ஸோ உங்கள் அம்மாட்ட கேளுங்கன்னா அம்மா இறந்துட்டாங்க அப்படின்றாங்க. ஸோ அதனால தாங்க இதையும் இந்த ஒரு பதிவும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கெல்லாம் எப்படி ஃபோன் நம்பர்லாம் சொல்லி ஞாபகப்படுத்துகிறோமோ அதே மாதிரி பிறந்த தேதி, பிறந்த ஊர், பிறந்த நேரம், இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எந்த காலகட்டத்திலையும் அவர்களுக்கு இது நினைவில் இருந்தால் எப்போ வேண்டுமென்றாலும் ஜாதகத்தை மீண்டும் பெற்றுக்கொள்ள முடியும். ஜாதகம் இருந்தால்தான் வந்து நம்மளுடைய வாழ்க்கை நிலையை வந்து எளிதாக நமக்கு எந்த ஒரு வழிகாட்டி மாதிரி தாங்க. இந்த ஜாதகம்ன்றது கூகுள் மேப் மாதிரி தான். ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் வந்து சொந்த தொழில் செய்யலாமா, எப்போ கல்யாணம் பண்ணலாம், எப்போ படிக்கலாம், எந்த கோர்ஸ் படிக்கலாம், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து எதை வைத்து கொண்டு சொல்ல முடியும் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை வைத்து கொண்டு சொல்ல முடியும். அதாவது அக்யூரேட்டாக ஓரளவுக்காக நம்ம வந்து இந்த லைனுக்கு நீ போனால் சூப்பர், இந்த ஜாதகம் பார்த்தாலே டாக்டர் ஆகிடுவீங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நிறைய பேர் டாக்டர் ஆகிடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ என்ன அர்த்தம்னா ஜாதகங்கள் தான் வேலை செய்யுது, புரியுதுங்களா? அதே மாதிரி அவங்க அவங்களுடைய காலகட்டங்கள் தசா புத்திலாம் சொல்லுவாங்க. அதன்படி தான் வந்து அவங்கவுங்க நிலையும் வாழ்க்கை நிலையும் மாறுமே தவிர சும்மா ஏதோ தானோன்னு நம்ம சொல்லக்கூடாது. அதனால் கூடுமான வரை வந்து குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதாதவங்க தயவு செஞ்சு ஜாதகம் எழுதி வச்சுக்கோங்க. அது கூட இல்லாவிட்டாலும் பிறந்த நேரம், தேதி, ஊர் இதையாவது நீங்கள் நல்லா குறிப்பெடுத்து பத்திரப்படுத்தி அவர்களுக்கும் நினைவூட்டி வைங்க. உங்களுக்கும் அது பத்திரமா வச்சுக்கிறது நல்ல விஷயம். நீங்களே மறந்துட்டாலும் பசங்க வந்து சொல்லுவாங்க, இத்தனை மணிக்கு தான் மம்மி பிறந்தேன் அப்படின்ற அளவுக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் கவனத்தில் கொண்டு தான் நம்ம வந்து பார்க்கணுமே தவிர மேலெழுந்த வாரியாக வெறும் ராசியை வைத்து சொல்லக்கூடாதுன்றது தான் என்னுடைய வாதங்க. வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.